சந்திரா வந்து கவிதைகள், கதைகள் அதிகமாக எழுதிய எல்லாராலும் அறியப்பட்டவர். உதவி இயக்குனராக ராமிடம் பல ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறார். ஆஹ் ரொம்ப முக்கியமா பருத்தி வீரன்ல வந்து பணிபுரிஞ்சிருக்கிறாரு. கல்லன் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். அவருடைய சோளம், மிக முக்கியமான மிளகு போன்ற அதிகமான முக்கியமான நூல்களை வந்து அவங்க எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாராலையும் அறியப்பட்ட சந்திரா தங்கராஜ் அவர்களை முதலில் மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த மாதிரியான ஒரு அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்த பாலைவந்த பாலைவனராந்தர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் அன்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து லாந்தர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டப்ப தில்லைங்கிற ஒரு ஈழ எழுத்த ஈழப்பெண் எழுத்தாளர் அவங்களோட இந்த விடாய்ங்கிற கவிதை தொகுப்பை பற்றி பேச முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஈழப்பெண் கவிஞர்கள் மேலே எப்போவுமே எனக்கு பிடித்த நிறைய கவிஞர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதை சொன்ன உடனே நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்கள பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. தில்லைங்கிற ஒரு எழுத்தாளர் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே எனக்கு தெரியாது. ஏதோ நான் பொதுவாக வந்து உடனே ஒத்துக்கிற மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அதுக்காக வந்து நேரம் ஒதுக்கி அப்புறம் மேடையில் மிக தெளிவாக பேசணும், அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டம். இதனாலே நான் ஒத்துக்கிறது இல்லை. ஆனால் என்னன்னு தெரியல, இந்த நிகழ்வுக்கு நான் உடனே ஒத்துக்கிட்டேன். ஆனால் அவங்கள பற்றி ஒன்றுமே தெரியாது, எப்படி எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. புக்கு வந்துடுச்சு. புக்கை வந்து நான் வேறு வேறு வேலைகள் இருந்தனால உடனடியாக நான் வாசிக்க முடியலை. சரி, ஆனால் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து புக்கை வாசிக்கணும் அப்படின்ட்டு அப்புறம் அவங்களுக்கே வந்து நான் மெசேஜ் பண்ணேன். எனக்கு உங்களை தெரியாது, ஆனால் உங்களுடைய படைப்புகளை நான் நெருக்கமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க சில அவங்களுடைய பேட்டி வந்து எடுத்து எனக்கு அனுப்பிச்சாங்க, நேர்காணல்களை. அப்புறம் நான் வந்து அவங்களோட முகநூல் பக்கத்தை வந்து பார்க்குறேன். அப்போ வந்து எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எப்படி நான் வந்து அவங்கள தவற விட்டுருக்கேன், கவனிக்க மறந்துருக்க மறந்துருக்கேன் அப்படின்னு. தாயை திண்ணி அப்படிங்கிறது நாவல், அந்த நாவலை பற்றி இங்கே பேச இருக்காங்க தீபா. அந்த நாவல் அதை பற்றியான நிறைய விமர்சன கட்டுரைகள் வந்து அவங்களுடைய பக்கத்தில் இருந்தது. அது குறிப்பாக வந்து சாருவோட கட்டுரை. அதை படித்ததும், ஏன்னா சாரு வந்து பெரும்பாலும் நிறைய இந்த மாதிரியான உடனே வந்து இவங்க நல்ல எழுத்தாளர், சிறப்பாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட மாட்டார். ஆனால் அவர் வந்து மிக உயர்ந்த அளவில் வந்து தாயத்தினி புத்தகத்தை பற்றி பேசியிருந்தார். அது எப்படின்னா, ஃப்ரெஞ் ஃப்ரெஞ்சு லிட்ரேச்சரில் அது முக்கியமாக வந்து ஜெனேங்கிற மாதிரியான மிகப்பெரிய இலக்கியவாதியோட ஒப்பிட்டு வந்து அந்த புத்தகத்தை வந்து பேசுகிறாரு. ஜெனே மாதிரியான அவருக்கு ஈக்குவலாக வச்சு அந்த தாயத்தினி நாவல் அவருக்கு இருக்கு அப்படின்னப்ப எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அது வந்து அப்போ அந்த கட்டுரையை வாசித்தேன். வாசிக்கிறப்ப வந்து அது ஒரு ஆர்ட் ஆஃப் ஃபிக்ஷன் அப்படிங்கிற ஒரு அது ஆர்ட் ஆஃப் ஃபிக்ஷன் நாவல் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அந்த நாவலில் சொல்கிறாரு, ரொம்ப அருமையாக இருந்தது. சரி ஓகே, பெயின் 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 பற்றி பேசுகிறேன், எங்கே வந்து அந்த நாவல் வந்து மிகப்பெரிய ஒரு அந்த பெயினை பேசுனா கூட அது கலையாக எங்கே மாறுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அவர் எழுதியிருந்தார். அது ரொம்ப அருமையாக இருந்தது. ஓகே, அவர் எழுதி எழுதி அவர் அவர் பயன்படுத்தியிருந்த அந்த பக்கங்கள், அது அந்த கதையை நாவலில் வர ஒரு பகுதி, அது அவர் எழுதியிருந்ததும் நிச்சயமாக வந்து மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் தான் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நான் வந்தேன். அப்புறம் அவங்க கிட்ட பேசினேன். பேசுறப்ப அப்போ குட்டி ரேவதி வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து தில்லையை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. ஆனால் தில்லை வந்து அப்போ புத்தகம் போடலை. தில்லை வந்து அங்கங்கே வந்து பிளாக்ல வந்து எழுதியிருக்காங்க சில கவிதைகள். அந்த கவிதைகளை வச்சு அவங்க வந்து ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அந்த கட்டுரையை நான் வாசிக்கிறேன். எப்படி வந்து அவங்க வந்து ஒரு புத்தகம் போடாத ஒரு தொடர், அது பனிக்கூடத்துல அவங்க ஒரு தொடரை எழுதுறாங்க, புத்தகம் போடாத. ஆனா இந்த கவிதைகள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து குட்டி ரேவதிக்கு கொடுத்ததுனால சில கவிதைகளை வச்சே வந்து அந்த கட்டுரையை வந்து எழுதியிருக்காங்க. அப்போ எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, ஓகே இனி நம்ம புத்தகத்துக்குள்ள போகலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தேன். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து தில்லை கிட்ட பேசலான்ட்டு பேசினேன். அப்போ அவங்க சொல்றாங்க, எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து என்னுடைய படைப்புகள் வந்து உண்மையிலிருந்து வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வந்து நான் எழுதியிருக்கேன் அப்படின்ற விஷயத்த வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க கிட்ட கேட்டேன், நீங்க ஏன் வந்து அவங்க வந்து ஒரு பதிப்பாளராக முப்பதுக்கு மேற்பட்ட புத்தகங்களை வந்து போட்டிருக்காங்க. ஆனா வந்து அவங்க வந்து புத்தகம் இந்த கவிதை தொகுப்பு வந்து இருபது வருஷமா எழுதிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி இருந்தே எழுதுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் அவங்க முதல் தொகுப்பு வருது. ஏன் வந்து நீங்க வந்து இவ்வளவு நாள் எழுதல அப்படின்னு கேட்டப்ப, இல்ல நான் அந்த தாயத்தினி நாவலுக்காக தான் நான் எழுதலை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் அந்த தாயத்தினி நாவலை இந்த கவிதை நான் தான் ஒரு எழு ஒரு கவிஞரா ஒரு அறியப்பட்ட எழுத்தாளர்னு ஆயிட்டேன்னா எனக்குன்னு சில வரையறைகள் வந்துடும், என்னால் வந்து தாயத்தினியை எழுத முடியாமல் போயிடும், அப்புறம் எனக்குள்ள ஒரு சில கட்டுப்பாடுகள் வந்துடும், அதுக்காக தான் நான் அந்த புத்தகங்களை போடல. என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட புத்தகங்கள்லாம் நான் வரணும், அதனால ஏன்னா எனக்கு பதிப்பாளர்கள் நிறையா இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த குட்டிரேவதி மாதிரியான ஆட்கள் வந்து தேடி வந்து அவங்களோட சில கவிதைகளை வச்சு ஒரு கட்டுரை எழுதுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு நிச்சயமா பதிப்பாளர் வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து ஏன்னா எழுத தயாரா இல்லை. மிகப்பெரிய அவருங்க உங்ககிட்ட பேசினதுலேருந்து எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, அவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த தாயத்தினி நாவலில் சொன்ன மாதிரி ஒரு பாலிய காலத்துல மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளான ஒரு வாழ்வு அவங்களுக்கு இருந்திருக்கு ஈழத்துல.
பிறந்த ஒரு பதினைந்து நாள்லேயே வந்து அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த உலக உலகத்தால் அந்த ஊரால் தாயை தின்னின்னு அப்படிங்கிற ஒரு பட்ட பெயரால் அவங்க வந்து வழங்கப்படுறப்ப அந்த ஊர் வந்து அவங்கள மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறைக்கு வந்து உள்ளாக்குது. நம்மளால் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது, ஒரு குழந்தைய இப்படியெல்லாம் வந்து ஒடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு இதை வந்து கற்பனை. என்ன மாதிரியான ஆட்களாக இருந்தால் அப்பயே இல்லாமல் போயிருப்போம். ஆனால் அவங்க வந்து அவ்வளோ பெரிய ஒடுக்குமுறைக்கு ஒடுக்குமுறையை தாங்கி அவங்க வந்து ஒரு அப்புறம் காப்பகத்துக்கு போய் படித்து அங்கேருந்து ஊடகவியலாளராங்கிற ஊடகவியலாளராக மாறுறாங்க. ஆனால் அங்கேயும் வந்து சில அப்யூஸ் வந்து சந்திக்கிறாங்க. அதையும் மீறி சர்வைவ் ஆகுறாங்க. சர்வைவ் ஆகி சுவிஸ் மாதிரியான ஒரு நாட்டில் போயிட்டு வேலை செய்கிறாங்க. இப்போ வந்து அவங்க வந்து நிறைய வந்து என்ஜிஓ அமைப்பில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. வெளிநாட்டு பெண்கள் வேலைக்கு செல் வீட்டு வேலை செய்ய போகிற வெளிநாட்டு பெண்களுக்கான அமைப்பை வந்து அவங்க நடத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. நானாக இருந்தால் இவ்வளோ வெறுப்பான இந்த இந்த உலகத்தின் மேலே, இந்த சமூகத்து மேலே மிகப்பெரிய வெறுப்பு கொண்டு அவங்களுக்கு நிகழ்ந்த மாதிரியான ஒரு வன்முறை வன்முறையான ஒரு விஷயங்கள் வந்து நடந்திருந்தா மிகப்பெரிய வெறுப்பு கொண்டு இந்த உலகத்துல இருந்து நான் விலகி போயிருப்பேன். ஆனால் அவங்க வந்து அவ்வளோ நம்பிக்கையோட எல்லாம் ஆண்கள் மேலே தான், ஆண்கள் மேலே அவ்வளோ வெறுப்பு வந்திருக்கும். ஆண்களை கண்டாவே வெறுத்து ஓடிடுவோம். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, பெண்களுக்கும் நேசிக்கிற மாதிரியுமே நான் ஆண்களை நேசிக்கிறேன். ஆனால் ஆண் ஆண்களோட அந்த அதிகாரத்தை வந்து நான் வந்து இருக்கிறேன். ஆண்களோட அதிகாரம் மட்டும் இல்லை, ஒரு சமூகத்தோட அதிகாரம். அந்த சமூகத்தோட அதிகாரம் அப்படின்னு சொல்றப்ப பெண்களோட அதிகாரமும் இருக்கு அதுல. இப்போ வந்து பெண்கள் வந்து தங்களுடைய ஆண் குழந்தைங்களை சரியா வளர்த்தாங்கன்னா இப்படியான ஒரு சூழல் வந்து இங்கே நடக்கவே நடக்காது. ஸோ வந்து ஒடுக்குமுறை அதிகாரம் அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையுமே இருக்கு அப்படின்றது அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கு. அப்போ வந்து இந்த கவிதைகள் குறித்து பேசணும்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்குன்னா, எந்த சமூகம் வந்து விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருந்ததோ அந்த சமூகத்திட்டிருந்து நான் என்ன விடு என்னுடைய விடுதலைக்காக நான் போராடிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாதிரியான ஒரு ஐரணி, ஒரு சமூகம் வந்து ஒரு பேரினவாத சிங்கள பேரினவாதத்தில் வந்து ஒரு பெரும் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சூழல்ல இருக்கிற அந்த சமூகத்திட்ட இருந்து நான் என்னுடைய விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வந்து அந்த இடத்துல இருந்து தான் தில்லையோட கவிதை வந்து தொடங்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து தில்லை வந்து சொல்றாங்க, கவிதை அவங்க வாழ்பவன் இவங்களோட கவிதைகள் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து எழுதுனதுனால இப்போ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இந்த புத்தகம் நமக்கு கை கிடைக்குது. ஆனால் இதோட இதில் அவங்க சொல்லியிருக்க மொழி வந்து ரெண்டாயிரத்துல தமிழ் பெண் கவிஞர்கள் தீவிரமாக தொண்ணூறுகள் தொண்ணூறுகள்ல இருந்து நமக்கு தெரியும், தமிழ் கவிதை மிகப்பெரிய வந்து ஒரு புரட்சியான ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்தது. ஒரு இலக்கியத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து செஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய பெண்கள் வந்து தங்களுடைய உணர்வுகளை, உடல் அரசியலை மிக சுதந்திரமா எடுத்து வச்சதுக்கப்புறம் இலக்கியத்திலேயே வந்து ஒரு மிகப்பெரிய சுதந்திரம் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது வரை இதை தான் சொல்லணும், இதை தான் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து தமிழ் பெண் கவிஞர்கள் வந்து உடைக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து தான் தில்லையும் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க பயன்படுத்துகிற இந்த மொழி வந்து அந்த ரெண்டாயிரத்துக்கான அந்த ஒரு தீவிரமான மொழியாக வந்து இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து இன்னைக்கு கவிதை இருக்கிற இடத்துல இருந்து அந்த கவிதைகளை நம்ம பார்க்க முடியாது. அன்றைய காலகட்ட தீவிரமான உடல் அரசியல் பேசிய அல்லது போராட்ட அரசியல் பேசிய பெண்களோட கவிதைகளை மாதிரி தான் நம்ம வந்து அங்கிருந்து தான் அதை வந்து வாசிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து அப்போ தில்லை வந்து கவிதையில ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக்கோ, பெரிய மா ஒரு மாய யதார்த்தத்தையோ, மிகப்பெரிய படிமங்களையோ அவங்க வந்து கவிதைகளை பயன்படுத்தலை. ஏன்னா ஒரு புறக்கணிப்புல இருந்து எழற கவிதைகள் தான் அவங்களோட கவிதைகள். ஸோ வந்து அதுக்கான ஏற்கனவே ஆண்கள் உருவாக்கி வச்சிருந்த கவிதைனா இதுதான் கட்டமைப்பு, இதுதான் இந்த அழகியல், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டமைப்புமே வந்து அவங்க அதை எடுத்துக்கவும் இல்லை. அவங்க தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டாகவும் அதை சொல்கிறாங்க. எனக்கு அழகியல்லாம் ஒன்றும் இல்லை, வாழ்வு அனுபவத்திலேருந்து எனக்கு இந்த கவிதைகளை எழுதி முடிக்கிறப்ப எனக்கு சொல்லணும், எது எதன் மூலம் எனக்கு என்கிட்ட இருந்து விடுபடணும் அல்லது எனக்குள்ளே இருக்கிற விஷயத்துலேருந்து நான் விடுபடணும், விடுபட முடியுமான்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து கவிதை வந்து ஒரு பாலமாக இருக்குது அல்லது சாட்சியமாக இருக்குது. இந்த ஒரு அதிகார ஆண்மைய வர்க்கத்தில் எந்த மாதிரியான ஒடுக்குமுறை இருக்குது, அதுக்கான ஒரு எதிர்ப்பு அரசியல் தான் அவங்களுடைய கவிதையில வந்து வருது. ஸோ வந்து அந்த இடத்துல புறக்கணிப்பிலிருந்து வர கவிதைகளுக்கு என்ன விதமான ஒரு அழகியல், ஒரு ஸ்ட்ரக்சர் அந்த கவிதைக்கு இருக்குமோ அதை தான் வந்து அவங்களுடைய கவிதையில கவிதையில இருக்குது. அதுதான் அவங்களுடைய தனித்துவமான இடமாகவும் நான் பார்க்குறேன். எனக்கு வந்து சிவரமணியோட, ஈழப்பெண் கவிஞர் சிவரமணியோட வந்து ஒரு வரி எப்பவுமே ஞாபகத்தில் இருக்கும். அது என்னன்னா, தூக்கி எறியப்பட முடியாத கேள்வியாய் உங்கள் முன் பிரசன்னமாகி உள்ளேன் அப்படின்னு வந்து அந்த கவிதை வரியை வந்து எப்பவுமே நான் மறக்க மாட்டேன். அது மாதிரி தூ தூக்கி எறிய முடியாத கேள்விகளால் தில்லையில் தில்லையும் அந்த கவிதையில வந்து பிரசன்னமாக இருக்காங்க.
இந்த தில்லை வந்து இந்த கவிதை தொகுப்புல வந்து இரண்டு விதமா வந்து கவிதைகளை எழுதியிருக்காங்க. ஒன்று ஆண் அதிகார மையம் வந்து நிகழ்த்தும் அந்த வன்முறை, இன்னொன்று போர் சூழலால் அழித்தொழிக்கப்பட்ட வாழ்வு. இந்த ரெண்டையும் வந்து இந்த தொகுப்புல வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. குறிப்பா வந்து எனக்கு இந்த ஒரு நமக்கு வந்து சிறு உலகத்திலேயே மிகப்பெரிய வன்முறை சிறுவர்கள் மீது நிகழ்த்தப்படுற இந்த பாலியல் வன்முறை தான். இங்க இப்பவும் அஞ்சு அஞ்சு பேர்ல ஒரு குழந்தை வந்து பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டுட்டு இருக்கு, தன்னுடைய உறவால, நட் சொந்தத்தால, நமக்கு நெருக்கமான நபர்களால. அதே போல அப்ப நமக்கு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு அப்படி நிகழுது. ஆனா எதுவுமே இல்லாம தாய் தந்தை இழந்த ஒரு பெண் வந்து இந்த மாதிரியான ஒரு பாலியல் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறப்ப அது என்ன மாதிரியான அவங்களுக்கு எந்த ஒரு என்ன சொல்ற ஒரு திக்கற்ற ஒரு நிலை தான். முதல் கவிதையே வந்து அந்த மாதிரியான ஒரு கவிதை தான். அது கட்டக்காடுன்னு ஒரு கவிதை. அந்த கவிதையில வந்து நான் அந்த கவிதையை வாசிக்கிறேன். நான் என் சிறு வயதிலிருந்து என் ஒவ்வொரு பருவமும் என்னில் முளைத்து பூத்து குலுங்கும் கணங்களில் பறித்தெறியப்பட்டே வருகிறேன். என் பூனை மயிரை கூட நீவி ஈசல் பிடித்த பேரண்டப்பன் குருதி கொப்பளித்த வளரியிலும் அவன் என் முன் யமனாக நிற்பான். பல நாட்கள் குரூர வெளியில் அவன் கச்சையற்று கட்டக்காட்டில் பிஞ்சுகளை புசிக்கும் செய்தி ஈயம் காய்ச்சிய திரவமாய் என் காதில் இறங்கும். பலமற்ற என் கரங்கள் அவன் கழுத்தை நெரிக்க லாயக்கற்று வீழ்ந்து போகும் தருணத்தில் நான் துடியாய் துடிப்பேன். பேரண்டப்பன் ஒளிக. பள்ளிக்கூட சிவ சுவரில் கரிக்கட்டி முளைத்த மறுகணம் ஊர் விழித்தது, உறவுகள் விழித்தது, இனசனமெல்லாம் விழித்தது. துண்டு கச்சைக்குள் மறைந்திருந்த ஆட்கொல்லியை பலமற்ற என் கரங்கள் துடிதுடித்தெழும் கட்டக்காட்டில் ஊரும் இல்லை, உறவும் இல்லை, இன சனமும் இல்லை, பலமற்ற என் கை அப்போது செத்து போனது அப்படின்றாங்க. அதாவது ஒரு சிறு குழந்தை பொறுத்த பொறுத்து பார்த்தா ஒரு நாள் வந்து அவ வந்து அந்த ஒரு கறிக்கட்டையில போய் எழுதி வச்சுட்டான். ஸோ வந்து இந்த இந்த கவிதையில கேள்வி கேட்க ஆறுமற்ற ஆற்றாமையில தான் இந்த முடியுது இந்த கவிதை. சிறுமிகளோட சொல்லப்படாத மௌனங்களை சொல்ல சிறுமிகளோட சொல்லப்படாத இந்த வழி மௌனங்களை வந்து இது பறைசாற்றுது. அந்த சிறுமியை அனாதையா விட்ட சமூகத்தை வந்து எள்ளி நகையாடுறாரு இந்த கவிதையில. குற்றம் செய்தவனுக்கு மட்டும் தண்டனை வழங்கலை, அவனை விட பெரிய குற்றவாளியான இந்த சமூகத்தை கையா சமூகத்தோட கையாளாகாத தனத்தை தான் வந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க. முதல் நான்கு வரிகளை பார்த்தோம்னா, நான் என் சிறு வயதிலிருந்தே எனது ஒவ்வொரு பருவமும் என்னில் முளைத்து பூத்து குலுங்கும் கணங்களில் பறித்தெறியப்பட்டே வருகிறேன். ஒரு குழந்தையோட எப்பவுமே ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமா இருக்கிறது ஒரு குழந்தையோட பாலியம்தான். அப்படியான ஒரு பாலியம் ஒதுக்கப்படுறது மாதிரியான ஒரு அநீதியான செயல் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தன் பாலியத்தை வாழ முடியாத குழந்தைகள் பல்வேறு மன பிரச்சனைகளால இன்னைக்கு வரையுமே அவங்களால வந்து நிம்மதியா வாழவே முடியாது. அந்த டிராமால இருந்து ஒரு நாளும் வெளியில வரவே முடியாது. அந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான எவ்வளோ பெண் குழந்தைகள் வாழும் சாட்சியமா அந்த உலகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்படியான அபியூஸ்க்காலான இந்த சிறுமியோட எதிர்ப்பு தான் அந்த பள்ளிக்கூட சுகத்துல கவிரி கரிக்கட்டையால அந்த அபியூசரை பற்றி எழுதி வைக்கிறாங்க. ஆண் வன்முறைக்கு எதிரான இப்படியான போராட்ட எதிர்ப்பை கவிதையில வெளிப்படுத்துறாங்க. புறத்தலைதல்னு இன்னொரு கவிதை இருக்கு. அந்த கவிதையிலும் அப்படிதான் பலவந்தமா ஆஹ் பலபந்தமா பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுற ஒரு பெண்ணை பற்றிய ஒரு கொடூரத்தை வந்து அந்த கவிதையில சொல்றாங்க. அதுல வந்து சொல்றாங்க, எப்போதோ மறித்திருக்கு தன்னுடைய உடல் உடல் வந்து அவ்வளவு உடலை பத்தி எப்படி சொல்றாங்கன்னா, அப்படி அப்படியான ஒரு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளான அந்த உடலை வந்து எப்போவோ மறித்திருக்க வேண்டிய உடல் இன்னும் என்னுடன் இழுபட்டு கொண்டே பயணிக்கிறது. இந்த தேகத்துடன் நான் எதை சுகிர்த்தேன்? சுருங்கி போன மனத்தை மட்டும் சுற்றி படர்ந்திருந்த முல்லை கொடி கூட சூரி கருகி எத்தனை வருடங்களாக போயிற்று. அதாவது பாலியல் அத்துமுறலால உடல் கருகி போனதை முறையிற இதே குரல் அதே கவிதையில, நான் தோற்று போன பெண்ணலை அல்ல, கடற்கரை காற்றின் அடர் பற்றைக்குள் சிறு சிறுத்த ஈரக்காற்றின் முகில்களில் நான் தோற்று போனேனா? கையால் அகற்ற உன் செயலை உன் வீரம் என நினைத்ததை நான் எப்போதுமே காரி உமிழ்ந்திருக்கிறேன் என்று வன்முறையாளரோட முகத்துலதான் அவங்க வந்து காரி உமிழ்றாங்க. உண்மையில இந்த கவிதையில பாதிக்க இந்த இந்த கவிதை முழுக்க வந்து இந்த நான் சொல்ற இந்த புறத்தலைதல்ங்கிற கவிதையில பல்வேறு வகையான ஒரு மன எழு குமுறல் வந்து வெளியிடுது. வெறுமனே வந்து இங்க ஆரம்பிக்கிறாங்க, நான் என்னுடைய உடல் வந்து இழுபட்டு பயணிக்குதுன்றாங்க. அதுக்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் தோற்று போயிட்டேன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து உன்னோட கையால் சத்த காரியம் முழ்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தோட முடியல, என்கிட்டயும் வந்து என்னிடமும் சுர சுரந்தெழுகிறது பொய்யை அப்படின்னு தன்னோட உடலை சொல்றாங்க. ஆனாலும் அந்த உடலை வந்து அவங்களால வந்து அப்ப முட்டுவேன் கோல், தாக்குவேன் கோல், ஆ ஊ நான் அலறுவேன் என்ன நினைக்கிறீங்களா? அதாவது என்னோட சுரந்தெழுகிற பொய்யை பொய்யை இருக்கு, ஆனா அதை நான் வந்து இப்படியெல்லாம் செய்ய செய்ய மாட்டேன். அதாவது ஒரு பெண் தனக்குள்ள எழுதுற எழுதுற ஒரு இயல்பான காமத்தை கூட அவனா நான் வந்து மறைச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான். இது வந்து ஒரு ஒரு பெண் வந்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுறப்ப அவளுடைய மகிழ்வு வந்து வாழ்நாள் முழுக்க இப்படிதான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து அவங்க சொல்றாங்க. அதே போல இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை இருக்கு, திமிருன்னு ஒரு கவிதை. ஆஹ் அதுவும் வந்து இப்படிதான், தன்னுடைய உடலை வந்து பாலியல் உள்ளுறவுக்கு உள்ளானதுக்கு அப்புறம் தனக்குள்ள ஏற்படுற அந்த காமத்தை கூட அவங்களால இயல்பா வெளிப்படுத்த முடியல. அப்ப அவங்க வந்து அந்த காமத்தை வந்து ஒரு காற்றா வந்து அவங்க பா பாக்குறாங்க. அந்த கவிதையை வந்து மலைக்காற்றின் காலை முறித்து ஜன்னலை சாத்துகிறேன். என்னை மீறி எழுகின்ற காற்று எனக்கு வேண்டாம். மூச்சுக்காற்று வெப்பம் என் எல்லை கடந்த பேரண்டம் மேலெழுந்து விம்மி திமிர்கின்றது. என் கால் மிதிகையில் நசுங்குண்ட காற்று வார்க்கட்டின் அடியில் பயந்தொழிந்து நேற்றும் புலம்பி என்னிடம் வண்டியிட்டது. இன்றும் அதிகாலையின் இருள் மயக்கத்தில் சோம்பல் முறித்தது எழுந்தது காற்று. என் கனவுகளின் தோற்று போன புனிதர்களை துவசம் செய்து என் இதயத்தில் கசிந்து கிடக்கும் திமிர்காற்றை ஒளியேற்றி போயிற்று. உடல் புக்கா காப்பர் ரோட்டால் தலைகீழாக நடந்து போகிறேன். ஐந்து டிகிரி குளிர் கூட கொட்டாவி விட்டோடுகிறது. நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒட்டை முளை திருகி பூ பிஞ்சு காய் கனி பற்றி திசைகளில் பூய் போடும் வக்கற்றவள் அல்ல. நான் கலங்காத என் தாய் மண்ணின் சுட்டு விரலிலிருந்து மீதம் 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 எழுந்திருக்கும் ஒற்றை சன்னம். அதாவது அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கவிதை. எப்படின்னா, காற்றை வந்து காலை உடைச்சு, ரொம்ப அழகான ஒரு படிமமாக இருந்தது. காற்றை வந்து காலை உடைச்சு நான் வந்து போ போட்டுட்டேன் அப்படிங்கிறது, காலை முறித்து சன்னலை சாத்துறேன்னு. ஆனால் அது வந்து ஒரு பெருங்காமம், பெரும் காமத்தை வந்து அவங்க வந்து இலை விடாமல் வச்சுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? அவங்க வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டதுனால ஒரு இயல்பான ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இன்பத்தை கூட வந்து அவங்களால வந்து சுயிக்க விரும்பலை. அந்த அளவுக்கு வந்து இந்த க அந்த பாதிப்பு வந்து அவங்கள தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் குமர சாணக்கூரை ஊர் சார்ந்த துயர நினைவுகளை பேசினாலும் தில்லைக்கு எப்பவுமே தாய் நலத்தின் மீதான பாசத்தை வந்து விளக்க முடியல. அவங்களுக்கு ஊர் வந்து மிகப்பெரிய அந்த ஒரு அநீதியை செஞ்சிருக்கு. அநீதினா தாயை திண்ணி, அந்த நாவலை படிக்கிறப்ப தான் அது நமக்கு தெரியும். அந்த தாயை திண்ணி நாவலில் அவங்களுக்கு சொல்லியிருக்க இதில் படி பார்த்தீங்கன்னா அந்த ஊர் வந்து அவங்கள தொடர்ந்து அவங்கள ஒடுக்குமுறை பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஆனாலும் அந்த ஊர் மீதான அந்த பாசத்தை வந்து அவங்களால விட்டு வந்து விலக முடியலை. அந்த அந்த மாதிரியான ஒரு கவிதை வந்து செங்கோடன் பிதாவேன்னு ஒரு கவிதை. அந்த கவிதையில வந்து சொல்றாங்க, புலம்பெயர்ந்த இடத்துல ரொம்ப மனிதம் நிறைந்த அமைதியான தெருக்கள்ல அவங்க நடந்து போறாங்க. புழுதி படர்ந்த தன் சொந்த நிலத்துல தெருக்கள், ஆனா அவ்வளோ அமைதியான அன்பான தெருவுல நடந்து போனாலும் புழுதி படர்ந்த என்னுடைய சொந்த நிலத்துல நடக்கிறது தான் எனக்கு நிம்மதி அப்படிங்கிறாங்க. வஞ்சனையற்ற புலம்பெயர்ந்த நாட்டில் நடந்தாலும் அந்நிய தெருவில் வாழ்ந்து குதூகலித்து எதை அடைய போறேன்? என் தாய் நிலத்தோட பனையடி தெருவுல நடக்கணுங்கிறதான் எனக்கு விருப்பம். ஆனா அந்த தெருக்களுக்கு அன்பான ஆன்மா உருவாக வேண்டும், அந்த தெருக்கள் மனிதாபிமானமாக மாற வேண்டும் என்று சொல்றாங்க. அதுக்கு வந்து அப்ப அந்த ஆட்டோ ஃபிக்ஷன் படிக்கிறப்பதான் அவங்க ஏன் அந்த தெருக்கள் வந்து மனிதாபிமானமாக மாற வேண்டும்னு சொல்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தில்லைக்கு தன்னுடைய தாய் நிலத்திற்கு திரும்பணும்னு ஆவல் இருக்கு. அதே சமயத்துல தன்னுடைய அந்த கிராமத்துல அவங்க அனுபவிச்ச அந்த பாலியகால ஒடுக்குமுறையில நினைத்து வந்து ரொம்ப அஞ்சுறாங்க அந்த கிராமத்துக்கு போறதுக்கே. அப்ப வந்து அந்த கிராமங்கள் வந்து ஒரு கிராமத்துக்கு அந்த கிராம தெருவாங்க தெரு தெருக்களுக்கு வந்து ஆன்மா வரணும் அப்படின்னு சொல்றாங்க தன்னுடைய கவிதையில. தில்லையோட கவிதையில ரெண்டு, நான் சொன்ன மாதிரி இரண்டு பகுதியா பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆண் அதிகாரி மையத்தை வந்து கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு பகுதி இருக்குன்னா, இன்னொரு பகுதி வந்து போர் நிகழ்த்திய வன்முறைகளை தில்லை வந்து தன்னுடைய கவிதைகளை வந்து மிக ஆழமா திடமா வெளிப்படுத்துறாங்க. அதுல இடம்பெயர்ந்த வாழ்வுன்னு பேசுற ஒரு கருப்பு சரித்திரம் அப்படிங்கிற ஒரு கவிதை வந்து மிக ஆழமான ஒரு, அதுல இருந்து அந்த கவிதையை படிச்சுட்டு என்னால வந்து அடுத்து ஒண்ணுமே பேச முடியல, அப்படியே உட்கார்ந்துருந்தேன் ரொம்ப நேரம். அந்த மாதிரியான ஒரு கவிதை வந்து இந்த கருப்பு சரி சரித்திரம் அப்படிங்கிற ஒரு கவிதை. அந்த கவிதை படிக்கிறேன். கருப்பு சரித்திரம். வாழ்தலின் மையம் வாழ்தலின் மையம் தொலைத்த இரு பாலஸ்தீன உவதிகளை கண்டேன். என் கண்களைப் போன்று அவர்கள் கண்களும் பூமிக்குள்ளே தாழ்ந்திருந்தன. ஒட்ட ஒட்ட வெட்டப்பட்ட அவர்களுடைய புன்னகை போன்ற என்னுடைய புன்னகையும் இருந்தது. ஒரு தேசத்துக்கு கடலை தந்த எனது கண்களைப் போன்று அவர்கள் கண்களும் பூமிக்கே தாழ்ந்திருந்தது. என்னை போல் அகதிகள் தேசத்தில் மொழி தெரியாத இரு முகங்களும் என்னை அணிந்திருந்தனர். வாழ்விலும் மரணத்திலும் அவர்களைப் போலவே நானும் இருந்தேன், இரு தேசத்தின் கருப்பு சரித்திரமாக. இந்த கவிதையில போர்ல ஈழத்தை போல பேரினவாத அரசால அரசோட அட்டுழியங்களால இன்னமும் அழிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு நாடு தான் பாலஸ்தீனம். அப்ப அந்த பாலஸ்தீன பெண்ணும் தில்லையும் நாங்க வேறு வேறு நபர்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. நாட்டை இழந்த ஒரு ரெண்டு பேருமே தங்களுடைய இருப்பை வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த கவிதை. இந்த கவிதை தர்ற துயரத்தையும் தனிமையும் உண்மையிலேயே வந்து இந்த அந்த அந்த இந்த கவிதை படிக்கிற இந்த உலகத்துல வாழ்றது குறித்தான ஒரு பயம் வந்து வருது. எனக்கு இந்த கவிதை தொகுப்பு முழுக்குமே படிச்சுட்டு நிச்சயமா வந்து ஒரு பயம்தான் இருந்தது. அப்படி இதுல இதுல இருந்து விடுபட முடியாத ஒரு துயரமா வந்து நெஞ்சுக்குள்ள வந்து அப்படி இருந்துட்டே இருந்தது. எல்லா கவிதைகளுமே கிட்டத்தட்ட எல்லா கவிதைகளுமே அப்படிதான் இருந்தது. போர்ல வந்து இறந்து போன மாவீரர்கள் கனவுகளை பத்தி பேசுற கலை கலை வளைந்த தேசம், அடையாளம் இல்லாமல் மாண்டு போனவர்களை பற்றி பேசும் நகரத்தின் கதை, சாவு விழுந்த தேசம் ஆகிய கவிதைகள் வந்து தில்லையோட மனதில் வந்து தில்லையோட மனதில் ஆழமான வழியிலிருந்து பிறந்திருக்கிற கவிதைகள்னு சொல்லலாம். ஒருபோதும் வந்து தன்னோட தேசம் வந்து திரும்ப பெற முடியாத ஆதி வாழ்வினை, திரும்ப பெற முடியாத மகிழ்வின் மகிழ்வினை, அடையாளம் இல்லாமல் மாண்டு போன வீரர்களை தில்லை கவிதைகள் தேடி தேடி வந்து ஓஞ்சு போகிறாங்க. உலகம் முழுவதுமே போர் முதல்ல அதிகாரப்படுத்துவது பெண்களோட உலகத்தை தான், உடலை தான், பெண்களோட உடலை தான். ஒரு நாட்டை சிதைப்பதற்கு முதல்ல பெண்களை சிதைச்சிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் இறந்த பெண்ணை வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுறத நம்ம செய்தியில நம்ம அந்த காலகட்டத்தில் போர் நிகழ்ந்த காலகட்டத்தில் நம்ம செய்தியில வந்து பார்த்துரு பார்த்துருந்தோம். ஆனால் அதை பார்த்துட்டு வெறுமனே திகச்சு போய் நின்றுந்தமே தானே தவிர நம்மளால ஒன்றுமே செய்ய முடியல. அந்த அழிவை நம்மளால தடுக்கவே முடியல. அந்த அழிவை தடுக்க முடியாம வேடிக்கை பார்த்து நம்மளாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டை சேர்ந்தவங்களான்ற ஒரு சந்தேகமும் நவநாகரிகமான மனிதர்கள்னு சொல்லிக்கிறத வெக்கப்படணும்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கேள்வியை வந்து தில்லையோட போர்க்கவிதைகள் வந்து எனக்குள்ள மிக ஆழமாக வந்து எழுப்புச்சு. அதுவும் எரிந்து நூறாத தணல் அப்படிங்கிற ஒரு கவிதை. அந்த கவிதை வந்து படிச்சுட்டு நிச்சயமாக வந்து தூங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. எரிந்தும் நூறாத தணல், போரிட்டு மடிந்த பெண்ணுடலை தழுவி புணர இழுத்து வருகிறான் இராணுவ வீரன். திமிரியல பெண்ணுடலில் ஆடையும் இல்லை, அசைவும் இல்லை. அடி கொள்ளு அச்சமுட்டும் ஓசைகள் மட்டுமே. கணம் ஒன்றில் ஓணி தின்று நாக்கு தொங்க திமிரிய குறியனாய் இராணுவ வீரன். அவரையும் குறையும் என இணையங்களில் வீழும் பெண்ணுடல் யுத்த நிலங்களில் வெடிமருந்து நிரப்பிய ஆண்குறிகள். இந்த வரி ரொம்பவே அது வந்து ஒரு கவிதையாக மாத்துது அப்படிங்கிறத விட வெடிமருந்து நிரம்பிய ஆண்குறிகள். மன்னப்பேரி, கோணேஸ்வரி, சாரதாம்மாள், கிருசாந்தி என இன்னும் பல நாமங்களாய் என்னுள் இறங்குகிறது. இவங்க எல்லாமே நான் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான கவிதைகளை வந்து பெண்கள் வாசிக்கிறப்ப அந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலைக்கு தான் வந்து போவாங்க. அதிகாரத்துக்கு எதிரான எதிர்குரலையும் போர் நிலத்தோட அழிவனையும் காத்திரமாக முன்வைக்கிற தில்லையோட இந்த தொகுப்பில் நம்பிக்கை மிகுந்த ஒரே ஒரு கவிதை தான் எனக்கு இருந்தது. அந்த கவிதையை படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கவிதை வந்து அந்த கவிதையை சொல்கிறேன். இல்லாத இருப்பினும் இந்த ஒரு கவிதை தான் வந்து எனக்கு தெரிஞ்சு போர் தவிர்த்து ஒரு நம்பிக்கை கீற்றா வந்து அவங்க வந்து சொன்ன எழுதின கவிதை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லாது இருப்பினும் நம்பிக்கை இரவில் என்னை எழுப்புகிறது. குளியலறையின் கண்ணாடியில் தெரிவது ஒரு பெரிய ஆம் மற்றும் ஒரு சிறிய இல்லை. மேகங்களின் பின்னால் ஒரு காற்று சாளரத்தை திறந்து சந்திரனை எனக்கு காட்டுகிறது. சோர்வான தூக்கத்திற்கு பிறகு ஒரு சிறிய பறவை தனது கொக்கியை திறந்து பாடுகிறது. அங்கே கண்ணாடியில் எனது பாதம் ஒரு குறிப்பு அறையை விட்டு வெளியேறுகிறது பயம். அவங்களுடைய இந்த இந்த ஒட்டுமொத்த கவிதை தொகுப்புல இருந்து எழுதி முடிச்சதுக்கு அப்புறமும் தன்னுடைய எனக்கு தெரிஞ்ச அவங்க நிறைய பெயின் தான் எழுதியிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கொடூரங்களும் வன்முறைகளும் ஆண் ஆண்கள் கிட்ட செய்த ஒடுக்குமுறையும் இதுதான் அவங்க வந்து தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கவிதையில் ஒரு பயம் பயம் நீங்கிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பயம் நீங்கிய அந்த நம்பிக்கை எப்போதும் வந்து தில்லை வாழ்வில் நிலைத்திருக்க நிலைத்திருக்க வேண்டும் என்ற வாழ்த்தோடு இவ்வுரையை முடிக்கிறேன். நன்றி.
நன்றி சந்திரா தங்கராஜ் அவர்களுக்கு. அடுத்து ஒரு சிறிய கவிதை வாசிப்பு நிகழ்ச்சி. இதை நாங்கள் கூட நிறைய ந தோழர்களோட வாசிக்கணும்னு நினச்சோம். நேர காலம் கருதிய எல்லா நிகழ்ச்சியும் கொஞ்சம் சுருக்கி சுருக்கி எடுத்துட்டு வந்துட்டோம். கவிதை வாசிக்க போறவங்க வந்து ரேவா பக்கங்கள் என்ற பெயரில் கடந்த பல வருடங்களாக எழுதி கொண்டிருந்த ரேவா அவர்கள் தற்போது வந்து அவர் ஒரு சிறந்த எழுத்தாளராக இருக்கிறார். கதைக்களத்தில் பணியாற்றி கொண்டு வருகிறார். வானொலியில் தொகுப்பாளராக இருக்கிறார். நுட்பம் வானொலி சேனல்ல வந்து தொகுப்பாளராக இருக்கிறாரு. பல முகங்களில் தன் திறமையை காட் காட்டிக்கொண்டிருக்கும் தோழர் ரேவா அவர்களை அழைக்கிறேன்.